வங்கதேசத்தில் ஹிந்துக்கள் மீதான தாக்குதலை கண்டித்து ஹிந்து முன்னணி சார்பில் இன்று மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்டை நாடான வங்கதேசத்தில் ஹிந்துக்கள் மீதும் ஹிந்து கோவில்கள் மீதும் வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்துவதை கண்டித்தும் இதை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசை வலியுறுத்தியும் ஹிந்து முன்னணி சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ரியல் எஸ்டேட் சட்டத்தை அமல்படுத்துவதில் ஏற்படும் சிக்கல்களை தீர்க்கும் வகையில் பொது கட்டட விதிகளில் திருத்தம் மேற்கொள்ள தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. திருச்சி மாவட்டத்தில் வக்பு வாரிய நில விவகாரத்திற்கு தீர்வு காணப்பட்டது போல திருப்பூர் மாவட்டத்திலும் தீர்வு காண மாவட்ட ஆட்சியர் முன்வர வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் எதிர்பார்க்கின்றனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே வீட்டின் மொட்டை மாடியில் மின்சார கம்பியை பிடித்து தம்பதியினர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருமணமாகி 2 ஆண்டுகள் கடந்த நிலையில் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த தம்பதி வீட்டின் மொட்டை மாடியில் அருகே செல்லும் உயர் சக்தி மின்கம்பியை பிடித்த நிலையில் மின்சாரம் தாக்கி நிகழ்விடத்திலேயே உயிரிழந்து கிடந்துள்ளனர். கடன் தொல்லையால் தம்பதி தற்கொலை செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து கரியாப்பட்டினம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு 100 மில்லி நெய் விலையில் 10 ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக ஆவின் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி 85 ரூபாய்க்கு விற்பனையான ஆவின் 100 மில்லி நெய்யின் விலை 75 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு தள்ளுபடி செப்டம்பர் 15ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று ஆவின் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாநகர போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்படும் தாழ்த்தள பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் சக்கர நாற்காலிகளுடன் பாதுகாப்பாக பயணிப்பதற்கு ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் உதவ வேண்டும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. பேருந்து போக்குவரத்தை மேம்படுத்த 50,000 ஊக்கத்தொகையுடன் வழங்கப்படும் தொழில் பயிற்சியில் சேர ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று மாநகர போக்குவரத்து கழகம் அழைப்பு விடுத்துள்ளது. நாட்டின் 78வது சுதந்திர தின விழா வரும் 15ஆம் தேதி நடைபெறும் நிலையில் சென்னை கோட்டை கொத்தளத்தில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அன்றைய தினம் முதலமைச்சர் மு.க. stalin தேசிய கொடியை ஏற்றி கல்பனா சாவ்லா உள்ளிட்ட விருதுகளை வழங்கவுள்ளார். சென்னை எம்ஜிஆர் நகரை அடுத்த நெசப்பாக்கத்தில் சைபர் கிரைம் போலீஸ் என கூறி மிரட்டி ஆன்லைன் மூலம் 2 பேரிடம் 3.30 லட்சம் பணம் பறித்த கும்பல் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயர்கல்வி பயிலும் 715 பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் மாணவர்களுக்கு கடந்த கல்வியாண்டில் 4.50 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் கொசு ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு மாவட்ட நிர்வாகங்களுக்கு பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. தண்ணீர் தேங்காமல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. வட மாவட்டங்களை கல்வியில் முன்னேற்றமடைய செய்வதற்கு ஆசிரியர் நியமனங்களில் மாவட்ட ஒதுக்கீட்டு முறையை செயல்படுத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகள் 60% அளவுக்கு நிறைவடைந்துள்ளதாகவும் எஞ்சிய பணிகளை அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. வேலூரில் உள்ள CMC மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை தொடர்ந்தனர். தொடர்ந்து சிகிச்சையில் இருந்து வரும் துரை தயாநிதி புனர்வாழ்வு பயிற்சிக்காக வேலூர் CMC மருத்துவமனையில் கடந்த மார்ச் 14ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆளுநர் மாளிகைக்கு பெட்ரோல் கேனுடன் மனு அளிக்க வந்த பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையின் இரண்டாவது நுழைவாயில் அருகே 40 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் பெட்ரோல் கேனுடன் வந்துள்ளார். அங்கு அவர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரிடம் சென்று ஆளுநரை சந்தித்து மனு அளிக்க அனுமதிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் தேசிய கொடி பொருத்தப்பட்ட இருசக்கர வாகன அணிவகுப்பு நடத்த வேண்டும் என்று காங்கிரஸ் மாவட்ட தலைவர்களுக்கு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வேண்டுகோள் விடுத்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையில் இந்திய பங்குச் சந்தைக்கு ஆபத்து இருப்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவது எனது கடமை என்று ராகுல் காந்தி கூறியுள்ளார். அத்துடன் செபி தலைவர் ராஜினாமா செய்யாதது ஏன் என்றும் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்தியாவின் முக்கிய நட்பு நாடாக திகழும் மாலத்தீவின் பங்கு இன்றியமையாதது. எனவே இருதரப்பு உறவுகளை நவீனப்படுத்துவதில் இரு நாடுகளும் உறுதி பூண்டுள்ளன என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் தலையிட்டு குழப்பத்தை ஏற்படுத்த ஈரான் உள்ளிட்ட சில வெளிநாடுகள் முயற்சிப்பதாக குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். வங்கதேசத்தில் ஆட்சி கவிழ்ப்பின் பின்னணியில் அமெரிக்கா இருப்பதாக முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளார். வங்கதேசத்தில் உள்ள மார்டின் தீவுகளை கட்டுப்படுத்தும் அமெரிக்காவின் முயற்சிகளுக்கு தான் ஒத்துழைக்காததால் மறைமுகமாக ஆட்சியை கவிழ்த்ததாக அவர் தெரிவித்துள்ளார்.